mithunam ராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, இப்ப பிறக்கும் கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான சவால்களை ஏற்படுத்த போகுது? கார்த்திகை மாதம் உங்களுக்கு பலமா அமையுமா, பலவீனமா அமையுமா? என்ன விஷயத்துல எப்படி செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும்? இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். mithunam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. mithunam ராசிக்காரங்க புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. புதன்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாட்டை மனமாற செஞ்சா நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். நன்மையாய் உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். இறைவன் அருளால் mithunam ராசி அன்பர்கள் நீங்க சிறப்பான வாழ்வு பெற வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்கள் எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சாலும், கண் திருஷ்டி கோளாறு, கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சாலும் தொடர்ந்து கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்வது வருவதால் நன்மைகளை பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி உங்களுக்கு ஒரிஜினலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எளிய முறையில் ஒரிஜினல் கருங்காலியை வாங்கி நீங்கள் தொடர்ந்து அணிவீங்க. எல்லா வகையிலுமே நன்மையும் வந்து சேரும். கருங்காலியால் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது பாருங்க, மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரனும் இணைஞ்சு புத சுக்கிர யோகத்தை தராங்க. இந்த ரெண்டு கிரக அமைப்பாலும் இதுக்கு முன்னாடி பல இன்னல்களையும் தவிப்புகளையும் சந்திச்சுட்டு வந்த மிதுன ராசி அன்பர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் வருது. புத சுக்கிர யோகம் உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். மாத தொடக்கத்திலேயே இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பலம் பெற்ற கிரக அமைப்பு இந்த யோகத்தை ஏற்படுத்துது. இந்த விதத்துல உங்களுக்கு பாருங்க, செல்வ நிலை அதிகரிக்கும், சிறப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. அப்படி இருந்தாலும் நீங்க கோவப்படுறதை குறைக்கணும். நிதானமா செயல்பட்டா நன்மைகளை பெறுவீங்க. உங்களோட அனைத்து செயல்பாடுகளையுமே நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியத்திலுமே இருந்து பின்னடைவு நீங்குது, மருத்துவ செலவுகள் குறைஞ்சிடும். இந்த யோகம் இருக்குது அப்படின்னா நீங்க தொட்டது துலங்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரான உடலமைப்பை நீங்க பெறுவீங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறுகளும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு தீரும். முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு திறமையா செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைங்க இவங்களால சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதில் அந்த பிரச்சனையிலிருந்து எல்லாமே நீங்க விடுபட்டு வரக்கூடிய வாய்ப்பு தான் இப்போ பிறந்திருக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்காமல் போயிருக்கும், நிறைய இழுப்பறியாக இருந்திருக்கும். அது எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு விட்டுருப்பீங்க. இப்போ பாருங்க, ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். அதுக்கான அறிகுறி மாத தொடக்கத்திலிருந்தே தெரியும் பாருங்களேன். மன மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ இருக்கு.
அதுவும் இந்த மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால தனஸ்தானம் வலுவடையுது. தனஸ்தானம் வலுவடைஞ்சாலே பெரும்பாலும் முன்னேற்றம் தான். ஆனால் அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரமும் அடைகிறாரு. இதனால வருமானம் கொஞ்சம் தட்டுப்பாட்டுக்குள்ள வரும். உச்சம் பெற்று சஞ்சாரம் செஞ்சால் சிறப்பான முன்னேற்றம். ஆனால் அதுவே வக்கரம் அடையும் பொழுது கொஞ்சம் தட்டுப்பாடு வரும். திசாபுத்தி பலமாக இருக்கிறவங்களுக்கு இந்த கடன் விஷயம் கொஞ்சம் இக்கட்டான சூழலை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பில் உங்களுக்கு வந்து பணி நீக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட அமையும். இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம், அதாவது 2ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் பாருங்க. வேலை விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். உங்களுக்கு கொடுக்குற வேலையை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை யாருக்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட பொறுப்புகளை வாங்கி நீங்கள் செய்யவும் செய்யாதீங்க. இது ரெண்டையுமே தவிர்க்கணும். பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்கள் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே நீங்கள் நன்மைகளை பெறுவீங்க. குடும்பத்தில் எதுவுமே பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து செஞ்சால் இந்த கிரக அமைப்பால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் நீங்கள் உங்களை பாதுகாக்கலாம். அதுக்கப்புறம் கார்த்திகை 11ஆம் தேதிக்கு விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் சுக்கிரன். 12ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் தேதி வரும் பொழுது சில நல்ல சம்பவங்களுமே உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அந்த நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் பாருங்க, இந்த சமயத்தில் புகழ்பெற்ற ஆலயம் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். சித்தர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். நினைச்ச காரியம் கைகூடும். வழக்குகளில் திசை மாற்றம் வரும். பிள்ளைகள் எதிர்காலம் நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். அரசு வழியில் ஆதரவு பெருகும். 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்க ராசிக்கு 6, 11 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். அவரு சப்தமஸ்தானத்தில் வரும் பொழுது இந்த காலகட்டம் ரொம்பவுமே நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நீங்க எதிர்பாராத மாற்றம் ஒன்று வரும். ஊர் மாற்றம், இடம் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் இது போன்ற ஏதாவது சின்ன ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து புதிய அழைப்பு வரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை ஒவ்வொன்றா உங்களை விட்டு நீங்கிடும். இளைய சகோதரர்கள் கிட்ட இருந்த பிரச்சனை நீங்கி இணக்கம் வரும். கல்யாண முயற்சியில் இருந்த தடையுமே நீங்கிடும். திருமணம் சுபட்சமாக நடக்கும். பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீங்க. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இந்த தடவை பெறுவீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்கு புதன் வரும் பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி தான் புதன். அவர் 6ஆம் இடத்துக்கு வருவது நல்ல ஒரு யோகமான அமைப்பு. நிறைந்த ஒரு தனலாபம் கிடைக்கும். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்துல சில வாய்ப்புகளும் உங்களோட இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. பிரபலமானவங்க பின்னணியில சுப காரியங்கள் உங்களுக்கு தலைமையில சிறப்பாக நடக்கும். புதிய தொழில் தொடங்கும் திட்டம் எல்லாமே வெற்றி பெறும் வகையில் இருக்கும். கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் நீங்க எடுக்கிற முயற்சி கைகூடும்.
பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு கணிசமான தொகை கைகளில் வந்து சேரும். கலைஞர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியரின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். வருமானம் எல்லாமே திருப்தி தரும் வகையில் அமையும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் கொண்ட இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு விவேகமாக செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இப்போ உருவாகி இருக்கு. சில யோகமான வாய்ப்புகளுமே வருது. இந்த மாத இறுதியில தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் சத்ருஜய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன்னிப்போம் மறப்போம் அப்படின்னு எதிரிக்கு கூட கருணையை காட்டிய நிலை உங்களுக்கு வருது. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை தரும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக மாறும். உடல் பாதிப்பு நீங்கிடும். ரொம்ப நாளாக கண்ட கனவுகள் இந்த மாதத்துல நனவாகும். இந்த மாதம் சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால பொருளாதாரத்திலையுமே நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி பிறக்கும். செல்வாக்கு உயரும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, நீங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கிற வரைக்கும் கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல ராகுவும் சனியும் சேர்க்கை நடைபெறுது. இந்த சேர்க்கை சஞ்சாரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்லது. கடந்த மாதத்துல இருந்த நெருக்கடி விலகும். நஷ்டத்தில் இயங்க தொழில் லாபத்தை தரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வம்பு வழக்கு இந்த நிலை மாறும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட உங்களை தேடி வந்து சமாதானம் பேசுவாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்த நிலை இப்போ மாறும். சாதகமான சூழல் ஏற்படும். தொழில் வியாபாரத்துல லாபம் வரும். அரசு வழி முயற்சிகள் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். ரியல் எஸ்டேட், உணவகம், மருந்து, கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட் இந்த உற்பத்தி செய்கிறவங்களுக்கு எல்லாமே சில முன்னேற்றம் ஏற்படும். வர வேண்டிய பண வரவு சீராக இருக்கும். புதிய முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். குடும்பத்தில் நிம்மதி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்குது. சுய தொழில செய்கிறவங்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். சிலருக்கெல்லாம் மருந்து மாத்திரை இந்த நிலைமை மாறும். உடல்நிலை சீராக வரும். உடல் பாதிப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதுக்கப்புறம் புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு அறிவாற்றலால் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் சில நன்மையான விஷயம் நடக்கும். ஒரு சிறப்பான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. குடும்பம், வாக்குஸ்தானம் சஞ்சாரித்து வரக்கூடிய கிரக அமைப்பு வக்கரமடையும் பொழுது சிறப்பான முன்னேற்றம். உங்கள் ராசிக்குரிய அனைத்து பலன்களுமே உங்களுக்கு கிடைக்குது. ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம், இந்த நிலை ஏற்படும். புதிய சொத்து சேர்க்கை இருக்கு. குடும்பத்தில் நன்மை உருவாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை நீங்கிடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வந்துடும்.
தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணால் இந்த வாய்ப்புகள் எல்லாமே சாதகமாக நீங்கள் மாற்றிக்கலாம். அரசு வழி முயற்சிகளுமே சாதகமான அமைப்பை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசி அன்பர்கள் கோபத்தை குறைச்சிக்கணும். நம்பிக்கையாக செயல்படுங்க, நல்ல விஷயங்கள் வந்து சேரும். பண விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்காகவும் முன் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, ஜாமீனும் கொடுக்காதீங்க. பண விஷயத்தில் முன்னெச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டால் நீங்கள் நன்மைகளை பெறலாம். அனைத்து வகையிலுமே சிறப்பான யோகம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. அதனால தான் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் உண்டாகி இருக்கு. அது சரியாக பயன்படுத்திக்கோங்க. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மிதுனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.